வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினுடைய தலைவி யோராசா கனகரஞ்சினி. எங்களுடைய இந்த உண்மைக்கு நீதிக்குமான போராட்டத்தை நாங்கள் கொண்டு செல்வதற்கு, எங்களுடைய எங்களுடைய உறவுகளுக்கான நீதியை பெறுவதற்கு, சர்வதேசத்தினூடான உண்மை நிலைமையை கண்டறிந்து சர்வதேசத்தினூடான நீதியை பெறுவதற்கு எங்களுக்கு சரியான ஒரு கட்டமைப்பும் நிர்வாக ஒழுங்கும் இருக்க வேண்டும் என்பது. ஆகவே இன்றைய தினத்திலே இந்த இடத்திலே செயலாளராக சிவானந்தன் ஜெனிகா அவர்களையும் உப தலைவராக யோராசா கனகரஞ்சினியை மீண்டும் தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதை விட உப உப தலைவராக அமலநாயகி வள்ளிபுரம் அமலநாயகியையும் தெரிவு செய்து கொண்டு உப செயலாளராக செபஸ்டியான் தேவியம்மாவை திருகோணமலை மாவட்ட தலைவி அவவையும் தெரிவு செய்திருக்கின்றார்கள். எங்களுக்கான இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான லெட்டர் பிராண்ட் இதை வந்து இந்த நிர்வாகம்தான் இனிமேல் இன்றைய தினத்திலிருந்து கையாளும் என்பதையும், இந்த லெட்டர்பெட்டையோ இந்த பிராங்கியோ வேற யாரும் தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி அல்லது வேறு யாராவதாக இருந்தாலும் சரி இதை இனிமேல் இன்றைய தினத்திலிருந்து பயன்படுத்த முடியாது என்பதையும் கூறிக்கொண்டு இந்த இந்த விஷயங்களை நாங்கள் எங்கே இருக்கின்ற அமைப்புகளோ அல்லாட்டால் எங்களோடு சேர்ந்து பயணிக்கிறவர்களுக்கோ எங்களுக்கு அனுசரணையாக இருக்கிறவர்களுக்கோ அதை விட புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்றவர்களுக்கும் கூட இதனை நாங்கள் தெரிவிப்போம். இன்றைய தினத்திலிருந்து இதுதான் நிர்வாகம், இதுதான் கட்டமைப்பு, இது இதுதான் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான சங்கம் என்பதனையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ளுகின்றோம். ஆஹ் நாங்கள் எங்களுடைய இந்த தூர நோக்கு பயணமானது ரெண்டாயிரத்தி பதினேழு மாசி மாதம் இருபதாம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்திலே நாங்கள் தனித்துவமாக இந்த போராட்டத்தை கையில் எடுத்து அந்த நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் இயக்கி ஒரு சரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இவ்வளவு காலமும் பயணித்த வேளையில் இந்த ரெண்டு வருட காலமாக எங்களுக்கு ஆன இந்த எங்களுடைய போராட்டத்தை நலிவடைய செய்வதற்காக பல வழிகளிலும் பல பேர் முயற்சி எடுத்திருக்கின்றார்கள், எடுத்துக்கொண்டும் இருக்கின்றார்கள். அமைப்புகளா இருக்கலாம் சரி, ஆஹ் நிறுவனங்களா இருக்கலாம் சரி, அல்லது தூதுவர் ஆலயங்களா கூட இருக்கலாம். உண்மையாகவே எங்களுடைய இந்த போராட்டத்தை நலிவடைய செய்கிறதுக்கு எங்களுக்கு உயிருக்கு மேலான இந்த உறவுகளை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதுக்கான நீதி கிடைக்க வேணும். அதுக்காக நாங்கள் மீண்டும் இந்த புதிய நிர்வாகத்தினூடாக பயணித்து எங்களுக்கான நீதியை பெறுவோம் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்று கூறி, இதுதான் நிர்வாகம். ஏனென்றால் நாங்கள் கொடுக்கப்படுகின்ற அறிக்கைகள், நாங்கள் வெளியிடுகின்ற பேசுகின்ற விடயங்கள் ஒரு ஒரு தரப்பால அங்க சர்வதேசத்தில பேசப்பட வேணும். பல தரப்புகளாலும் போனால், தனிப்பட்ட நபர்களால போனால் அது எங் எங்களுக்கான கால இழுத்தடிப்பையும் எங்களுக்கான நீதி மறுக்கப்படுகிறதையும் தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே எங்களுடைய இந்த தூய்மையான போராட்டமானது இந்த நிர்வாக கட்டமைப்பு ஊடாகத்தான் இனிமேல் இன்றைய தினத்திலிருந்து இயங்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆஹ் உண்மையாகவே நாங்கள் ஒருமித்து பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக ஒருமித்து எட்டு மாவட்டத்தை ஒன்றிணைத்து தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தோம். ஆனால் இந்த சூழல்ல இந்த ஆட்சி மாற்றம் எங்களை எங்கேயோ கொண்டு போய் விடுகிறது என்று தான் நான் யோசிக்கிறேன். எங்களுக்குள்ளான ஆஹ் இப்படி அவர்களை நலிவடைய செய்து உண்மையாகவே ஒரு சரியான ஒரு பொறுப்பாக இருந்து செயல்பட்ட எங்களுடைய இந்த நிர்வாகத்தை சீர்குலைச்சது யாருன்னு எங்களுக்கு தெரிய அறிய முடியாம இருக்குது. அரசு நாங்கள் வந்து எங்களுடைய இந்த தூய்மையான போராட்டம் வந்து ஒரு தனித்துவமான போராட்டம். எங்களுடைய வலிகள், வேதனைகள், நாங்கள் சிந்திய ரத்தங்கள் இன்னும் காய இல்லை. எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததுன்றதை நாங்கள் அறிய முடியாம இருக்கிறோம். இன்று வருவார் நாளை வருவார் என்று நாங்கள் ஒவ்வொரு வழி ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் வா வாசலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற போது தென்பகுதியில இருக்கிறவர்களும் வடபகுதியில இருக்கிறவர்களுக்கும் இந்த இழப்புகள் ஒன்றுதான் என்று பேசப்படுகிறதையும், ஆஹ் நாங்கள் ஒரு வலையமைப்புக்குள்ளதான் இயங்கிக் கொண்டு போறோம் என்று சொல்லப்படுகிறதையும் எங்களாலே ஏற்க முடியாமல் இருக்கிறது. அதை விட தொடர்புகள் ஊடாகவும் எங்களுக்கு நிறையவே பிரச்சனைகள் இருக்குது. வெளியில வெளி தொடர்புகளோ அல்ல உண்மையாகவே எங்க அணுகிறவர்கள் ஒரு சரியான ஒரு நிர்வாக கட்டமைப்போட தொடர்பு கொள்ளாமல் தனிநபர்களாக தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். அந்த தொடர்புகள் துண்டிக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கம் என்றால் இதுதான். கொக்குத்தொடுவாய் மனித புதகுழி, மன்ன சதோசா மனித புதகுழி, திருக்கேஸ்வர மனித புதகுழி என்று அதிலே செயற்பட்டு மனித உரிமை சட்டவாளர்கள், செயல்பாட்டாளர்கள் அதை கையில் எடுத்து அதை ஆய்வு செய்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு எத்தனை வருட காலமாக அந்த ஆய்வுகள் நடக்குது. ஆனால் இன்று வரைக்கும் அது கூடான ஒரு நீதி, அது கூடான ஒரு உண்மைத்தன்மை என்னுமே எங்களுக்கு தெரியாம இருக்கு. வெளிப்படைத்தன்மையே இல்லாம இருக்கு. அது மறைக்கப்பட்டிருக்கா அல்ல மறுக்கப்பட்டிருக்கான்னு தெரியல. ஆனால் செம்மணி மனித புதைகுழி வந்து அகழ் அகழ்வா அகழ்வு செய்யப்பட்டு அது கண்டெடுக்கிற போது அது குறுகிய நாளைக்குள்ளே அதை மறைக்கிறதுக்கு நிதி பற்றாக்குறை என்று அதை மூடி மறைக்கிறதுக்கு இந்த செயற்பாட்டாளர்கள் கூறியிருக்கிறார். நிதி இல்லை என்ற ஒரு சாட்டுப்போக்கோட பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒருமித்து நாங்கள் குரல் கொடுத்திருந்த நாங்கள் குரல் கொடுத்த வேளையில தான் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலிருந்து நீதியரசர் கூறியிருக்கிறார், இது உண்மையாகவே கண்காணிக்கப்பட வேண்டிய விடயம், இதை நாங்கள் கண்காணிக்கப்படத்தான் வேணும் என்று. எங்கு எங்க அந்த போராட்டங்களை நாங்கள் செய்ய வேணுமோ அதை வெளி உலகுக்கு அறிவிக்க வேணுமோ. நாங்கள் அதை நான் வெள்ளனவும் கூறியிருந்தேன். எல்லாரும் வந்து இந்த அமைப்புகள் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்ட சமூகத்தோட வேலை செய்கிறவர்கள் எல்லாரும் வந்து இருந்த இடத்துல எழுதி போட்டு அனுப்புவினோம். ஆனா தெருவில் நின்று நீதி கேட்டு கத்தி குளறி இன்னல்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் முகம் கொடுத்து கொண்டு போராடுற தாய்மார் நாங்கள். ஆனா எங்களுக்கு வலி சேர்க்க யாருமே வருகினும் இல்லை. உண்மையாகவே அரசியல்வாதிகளா இருக்கலாம், சமூக மட்ட அமைப்புகளா இருக்கலாம், மனிதநேயங்களை நேசிக்கின்ற உறவுகளாக இருக்கலாம், எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு பெரிய எழுச்சியாக இந்த உண்மையாகவே சர்வதேசமும் ஐநாவும் கவனிக்கக்கூடிய வகையிலே இந்த போராட்டங்கள் இனிமேற் காலத்திலாவது நடைபெற வேண்டும். அதுக்கான ஆதரவை பாதிக்கப்பட்ட தாய்மாராக நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இது ஜட பொருள்களுக்காக நாங்கள் வாதாடவில்லை. எங்களோட உயிர்களுக்கு மேலான உறவுகளுக்கு என்ன நடந்தது, இந்த கொடூர யுத்தமும் இன அழைப்பு நடந்த பிற்பாடு கையளித்தவர்களுக்கு என்ன நடந்தது, விசாரணைக்கென்று அழைத்து சென்றவர்களுக்கு என்ன நடந்தது, வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போனவர்களுக்கு ஏ காணாமல் செய்தவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்களுக்கான நீதி வேணும், உண்மைத்தன்மை வேணும். நாங்கள் அதுக்காக குரல் கொடுத்து கொண்டு எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டு உயிருள்ளவரை தேடுவோம். இன்றைக்கு முன்னூற்றி ஐம்பது பேருக்கு மேல எங்களுடைய எங்களோடு சேர்ந்து தங்களுடைய உறவுகளை தேடினவர்கள் தவறி இருக்கிறார்கள், மரணித்து விட்டார்கள். அவர்களுக்கான நீதியையும் இருக்கின்ற நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேணும். ஆனால் நாங்கள் இன்று இருப்போமோ நாளை இருப்போமோ அது வேற விடயம். இருக்கும் வரை எங்களுக்கான இந்த நீதிக்கான போராட்டம் அது மட்டுமல்ல, இனிமேலும் இப்படியான விடயங்கள் நடக்கக்கூடாது. எங்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு வேணும். எங்களுடைய நிலங்கள் எங்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும். உண்மையாகவே நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியில வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய இந்த நீதிக்கான போராட்டம் தொடர்.
சில ஆதாரங்கள் மீட்கப்பட்டு வருது. அது சம்பந்தமா பார்வையிடுறதுக்கு நீங்க நீதிமன்றத்துல கோரிக்கை விடுத்திருக்கிறீங்களா?
நாங்கள் கேட்டிருக்கிறோம், சட்டவாளர்மாரோட கதைச்சிருக்கிறோம், பாதிக்கப்பட்ட தரப்பென்ற ரீதியில நாங்கள் இருக்கணும் என்று. காரணம், நாங்கள் மன்னர் சதோசா புதகுழி அது தோண்டப்படுற நேரம் நாங்கள் அந்த வழக்குக்கு அங்கே போயிருந்த நாங்கள் நான் மூன்று வழக்குக்கு போயிருந்தேன் நான் அங்கே. அதை விட கொக்கு தொடுவான் மனித புதகுழி வழக்குக்கு நாங்கள் போயிருந்த நாங்கள் ஸ்டார்டிலேயே தனஞ்சயின் லோயரோட நாங்கள் அணுகி உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்கள் என்ற ரீதியில தனஞ்சய லோயர் தான் எங்களுக்கு முழு ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறார். அதே போல ஏனைய லோ சட்டவாளர்மார்கள், நான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ற இப்ப கிளிநொச்சி கோர்ட்ஸில் எங்களுக்கு வழக்கு நடக்கின்ற போது அத்தனை சட்டவாளர்மார்களும் அங்கே எழும்பி நின்று எங்களுக்காக பேசுவார்கள். அதே போல யாழ்ப்பாணம் அல்ல ஏனைய மாவட்டங்களிலும் எங்களுக்கு நடக்கிற அநீதிகளையும் எங்களுக்கான நீதியையும் பெற்றுத்தர சட்டவாளர்மார்கள் எங்களோடு இருக்க வேண்டும்.
உங்களோட அமைப்புக்குள்ள வந்து இப்ப சில பிரிவுகள் காணப்படுது. கடந்த காலங்களை பார்க்கும்போது இப்போ வந்து உங்களுக்குள்ளேயே நீங்க முரண்பாடுகளை தோற்றுவித்து முரண்பாடுகளுக்குள்ள ஆளாகி கொண்டிருக்கிறீங்க. அதுக்கு வந்து புலம்பெயர்ல சமூகங்கள் தான் காரணம் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு.
ஆஹ் புலம்பெயர் சமூகம் என்று நாங்கள் கூற மாட்டோம், எங்களுக்கு அதை பற்றி தெரியாது.
அமைப்பு
என்னென்று சொன்னால் சில அமைப்புகள் அல்லது சில உம் பிரதிநிதிகள், உங்களை நாட்டு தூதுவராளர்கள் பிரதிநிதிகள் அப்படி ஏதாவது இருக்கலாம் என்று எங்களுக்கு ஒரு இது. என்னென்னா எங்களுக்கான உண்மையாகவே எங் எங்கட நிர்வாகம் எங்கட கட்டமைப்பு சரியான இறுக்கமாக நீங்கள் ஏ ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. நாங்கள் ஒன்றரை ரெண்டு வருஷம் இந்த போராட்டம் எவ்வளவு வீச்சாக எவ்வளவு பேர் எங்களை வந்து சந்திக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் அந்த போராட்டத்தை ஆரம்பித்து நல்லொரு இது கட்டுக்கோப்போட நிர்வாக ஒழுங்கோட நாங்கள் அதை செய்து கொண்டு போன நாங்கள். ஆனா இப்ப இவ்வளவு பிரிவினைக்கும் இந்த தூரம் எங்க எங்களை விட்டு விலகி போறதுக்கும் காரணம் எங்களுக்கு உண்மையாகவே முழுமையாக தெரிய இல்லை. ஆகவேதான் நாங்கள் அப்படியே விட்டு கொண்டு போனால் எங்களுக்கான நீதி நீதி தேடல் வந்து மலங்கடிக்கப்பட்டிடும், எல்லாரும் சோர்ந்து விடுவார்கள். ஆகையாலே தான் நாங்கள் ஒரு புதிய நிர்வாகத்தை இன்றையிலிருந்து தெரிவு செய்து இந்த நிர்வாகத்தினூடாக பயணிக்கிறதுக்கு சில சங்கல்பம் கொண்டிருக்கிறோம்.
உங்களோட பிரிவுக்கு வந்து புலம்பெயர் அமைப்புகள் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டை நீங்க ஏற்றுக்கொள்றீங்க.
புலம்பெயர் அமைப்புகளில் அரச புலனாய்வாளர்களால அல்லதால் அரசாங்கத்துக்கு சார்ந்து வேலை செய்கின்றவர்களால
அரச புலனாய்வுகளால
அரச புலனாய்வாளர்கள் சொல்றது உங்க அந்த அமைப்புக்குள்ள அரச புலனாய்வாளர் ஊடுருவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
அரசு மக்களோட மக்களாக ஆஹ் இதண்டலாம்.
மக்களோட
மற்றது எங்களுக்கு உண்மையாகவே ஆஹ் இராணுவ புலனாய்வாளர்களுடைய அரச படைகளுடைய அச்சுறுத்தல்னால அந்த இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் பயப்பட பயப்பட இல்லை. காரணம், நாங்கள் தெருவுக்கு வந்தபோது எங்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வரும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கான எங்க எங்களை உடைத்து எங்களுடைய போராட்டம் தான் இன்றைக்கு இலங்கை இலங்கையில வடக்கு கிழக்கில எங்களுடைய போராட்டம் தான் ஒரு முழுமை பெற்ற ஒரு உயிர்ப்புள்ள போராட்டமாக இருக்கு. அதை அஹ் நிற்கதியாக்கி அதை நலிவடைய செய்தால் ஆஹ் கேட்கறதுக்கு ஒரு தரும் இல்லை, அடுத்த கட்டம் வர்றதுக்கு ஒரு தரும் இல்லை. ஆனால் அப்படி ஒரு நிலையில தான் இந்த போராட்டத்தை நலிவடைய செய்து எங்க நாங்கள் வந்து தனிநாடு கேட்கல, தமிழீழம் கேட்கல. எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு என்ன நடந்ததுன்றதை தான் கேட்கிறோம். உண்மையை கண்டறிய வேணும், நீதி நிலைநாட்ட வேணும், மீள் நிகழாமை, அதுக்கான பரிகாரம். இந்த நாலு பொறிமுறைகளை உள்ளடக்கித்தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து அந்த சோனல் டாஸ்க் போர்ட்ல நாங்கள் பங்கு பெற்றிருந்தோம். நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுத்திருந்தோம் நாங்கள் கொடுத்திருந்த நாங்கள். ஆனால் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு வெறும் ஒரு ஓஎம்பி அலுவலகம், காணாமல் போன ஒரு அலுவலகம், இது காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அலுவலகமாக அமைய வேணும் என்று நாங்கள் பல தடவை கேட்டிருந்த நாங்கள் பல ஆணைக்குழுக்களை சந்திச்சிருந்த நாங்கள். இலங்கை அரசு ஒருபோதும் எங்களுக்கு தீர்வு தராதன்ற போதுதான் நாங்கள் சர்வதேச விசாரணையை கேட்டு நிற்கிறோம். சர்வதேசத்தின் ஊடான விசாரணை தான் எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கான நீதி வருவ தர வேணும் என்றால் சர்வதேசம் தான் முன் வர வேண்டும். சர்வதேசம் ஏனைய நாடுகள்ல யுத்தம் நடந்த நாட்டுக்கு நாடு யுத்தம் நடந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற நாடுகளுக்கு கண்காணிப்பதை உம் நாடுகளை கண்காணிப்பதை விட இன்றைக்கு யுத்தம் முடிந்து பதினைந்து பதினாறு வருடங்கள் கடந்தும் ஒரு இன அழிப்பு நடந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ளாத கால இழுத்தடிப்பு செய்கிற சர்வதேசத்திட்டத்தான் நாங்கள் மீண்டும் போய் நிற்கிறோம். வேற வழி இல்லை. இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு ஒருபோதும் தர மாட்டது. ஆகவேதான் நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை விடுத்து எந்த ஆட்சி, அது அரசாங்கம் ஒன்றுதான், ஆட்சிகள்லாம் மாறும், காட்சிகள்லாம் மாறும். ஆனால் எங்களுக்கான நீதி வந்து சர்வதேசத்தினூடான நீதி, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை கையளித்த போது நின்ற இராணுவம், அதுக்கு பொறுப்பானவர்கள், அந்த ஆட்சியில் இருந்தவர்கள் எல்லாரும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தி அதுக்கான நீதியை பெற்று தர்றதுக்கு இந்த சர்வதேசம் இனியும் காலதாமதம் இழுத்தடிக்காமல் எங்களுக்கு சரியான ஒரு நீதியை தர வேணும் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. மாவட்டம் வல்லிபுரம் அமலநாயகி, அம்பாறை மாவட்டம் தம்பிராசா செல்வராணி, திருகோணமலை மாவட்டம் செபஸ்டியான் தேவி, வவுனியா மாவட்டம் சிவநாந்த சிவநாதன் ஜனிதா, ஆஹ் mullaithivu மாவட்டம் உம் வீரமணி ஐயா, பரமானந்தம் வீரமணி ஐயா, ஆஹ் யாழ் மாவட்டம் உம் சிவ இளங்கோதை, என்ன இளங்கோதை, சிவபாதம் இளங்கோதை, ஆஹ் கிளிநொச்சி மாவட்டம் கதிர்காமநாதன் கோகிலவாணி, மன்னார் மாவட்டம் தற்சமயம் இன்றைய தினத்திலே தன்னுடைய உடல் நல குறைவாலும் ஆஹ் தனக்கு மீண்டும் இதுல இருந்து செயல்பட முடியாத என்ற வகையிலும் அங்கே இருந்தே கடிதங்களை எழுதி இன்றைக்கு இந்த கையில கையளிச்சிருக்கிறார். அதுக்கான நிர்வாக தெரிவை ஆஹ் நாங்கள் ஒரு குறுகிய நாளைக்குள்ள மீண்டும் ஆஹ் அவ இமானுவேல் உதயச்சந்திரா தற்சமயம் அவ கையளிச்சிருக்கின்றா. அவ இந்த உடல்நலம் இப்பவும் ஆஸ்பத்திரி தான் போறா. ஆன வகையில அவ இந்த கடிதத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு மன்னார் மாவட்டத்தில் ஒரு புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்யும் எழுதியிருக்கிறார்கள். ஆஹ் நாங்களும் வந்து இனி நிர்வாக ரீதியாக அதை பார்த்து கொள்ளுவோம். ஆஹ் மற்றது நாங்கள் வந்து ஒருபோதும் உள்ளூர் பெருமுறைக்கோ உள்ளூர் விசாரணைக்கோ அல்ல உள்ளூர் கலப்பு முறைக்கோ நாங்கள் போக மாட்டோம். எங்களுக்கு சர்வதேசத்தினூடான ஒரு நீதி வேணும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எங்களுடைய வழக்குகளை நாங்கள் பாரப்படுத்த வேணும். அதன் ஊடாகத்தான் எங்களுக்கு நீதி வேணும். அதை அதை நாங்கள் எப்பவுமே வலியுறுத்தி நிற்போம்.
அண்மையில வந்து தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். வந்து இந்த உள்ளக விசாரணை, அதாவது அனுரகுமார அரசாங்கத்திட்ட வந்து அந்த செம்மணி விவகாரத்துல வந்து நீதியை நிலைநாட்டப்பட கோரிக்கை முன்வைப்பதாக கருத்து தெரிவித்தார். அது தொடர்பிலே கஜேந்திரகுமார் கூட காட்டமான கருத்தை தெரிவித்தார். நாங்கள் சர்வதேச நீதியை எதிர்பார்த்திருக்கிற நிலையில வந்து திருப்பி இலங்கை அரசாங்கத்திட்ட போய் இருக்கிறது வந்து எங்களோட முழுமையான ஒரு சர்வதேச விசாரணையை வந்து தமிழரசு கட்சி மழுங்கடிக்கிறது செயற்பாட்டில் இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டை கூட முன்வைத்திருந்தார். அது தொடர்பில் உங்களுடைய
ஆனால் நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக எங்களுடைய ஆதங்கம் வந்து உண்மையாகவே இன்றைக்கு ஒன்று கூடி ஒருமித்து இந்த தேர்தலுக்கு பிறகு ஒன்று கூடி இருக்கிறவர்கள் அந்த நேரம் எல்லாருமாக ஒன்று கூடி இருந்திருந்தால் இன்றைக்கு சிங்களவர் வந்து ஆட்சியில இருந்திருக்க மாட்டார்.